எடப்பாடி பழனிசாமி என் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தார். அன்றைக்கு செங்கோட்டையன் எதுவும் பேசல, என்னை கட்சி விட்டு நீக்கினாங்க, அது கூட கண்டிக்கல. ஆனால் திரும்ப தனிப்பட்ட முறையில் ஒரு முறை என்கிட்ட சொன்னார், நீங்க வாங்க நம்ம எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசி நீக்கத்தை ரத்து செய்ய சொல்றேன்னு சொல்லி என்கிட்ட பேசினார். இந்த இயக்கத்துக்கு அவர் தேவை, அவருக்கும் இந்த இயக்கம் தேவை. அவர் விஜயோடு செல்லுகிற பொழுது நஷ்டம் ரெண்டு பேர்த்துக்கும் தான்.
இப்போ செங்கோட்டையனோட இழப்பு வந்து ரெண்டு பேருக்குமே நஷ்டம் அப்படின்ட்டு நீங்க சொல்றீங்க. ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையனை மீண்டும் சேர்க்கக்கூடிய எண்ணம் இருக்கா? ஏன்னா அவர் பிரிஞ்சு போன யாரையுமே திரும்ப கட்சியில சேர்க்கறதுக்கு அலோவ் பண்ணல. செங்கோட்டையனை மட்டும் திரும்ப சேர்த்துருவாரா?
என்ன ஆயிட போகுது? இப்போ எனக்கு 8 வருஷம் ஆச்சு, என்னத்தை இழந்துடுறோம்? தொண்டர்கள் இடத்துல மரியாதை இருக்கு இன்றைக்கு வரைக்கும். அதிமுக காரனாக வாழ்கிறோம் என்று மக்கள் மத்தியில இல்லைங்க, என்றைக்கும் அடையாளம் காட்டிய எம்ஜிஆர் என்பதில் பயணிக்கிறார், ஜெயலலிதா அம்மா என்பதில் பயணிக்கிறார், அதிமுக காரராக அவர் பயணிக்கிறார் என்கிற வரவேற்பு இருக்கு. என்றைக்காவது ஒரு நாள் எடப்பாடி பழனிசாமி இவர்களும் இந்த இயக்கத்துக்கு தேவை என்று உணர்வார்.